அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளின் இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த பதிவை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஏற்கனவே வந்து இது வந்து சொல்லப்பட்டுள்ளது. அந்த சொல்லப்பட்டுள்ளது என்பதை வந்து என்ன சார் நம்ம எப்படி சேர்க்கறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல, நமக்கு சேர்க்க தெரியல. எப்படி சேர்க்கணும், அதாவது வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து என்ன சொல்கிறோன்னா சேர்ப்பதற்குண்டான வாய்ப்புகளை நம்ம வந்து உருவாக்கணும். அதை சேர்ப்பதற்குண்டான வாய்ப்புகளை நாம் உருவாக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஒரு எல்லாமே வந்து பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை வந்து எந்தெந்த காலத்தில் வந்து எந்த யோகங்களையும் என்ன காலத்தையும் நாம் பயன்படுத்தினால் வந்து நமக்கு வந்து தொழில் சிறப்பாக ஓடும். இதுதான் இப்போதைக்கு கான்செப்ட். இன்றைய இன்றைய கண்டென்ட்ஸோடைய முக்கியத்துவம் தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு சுய தொழில் வைத்திருப்பவர்கள், மாதச்சம்பளம் வாங்குபவர்கள் அந்த இடத்தில் இடர்பாடு வரக்கூடாது. நாலு நாளைக்கு வேலை இருக்குது, ரெண்டு நாளைக்கு வேலை இல்லை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருக்கிறது. ரெண்டாவது வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த சனி சாபம் பெற்ற நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, சனி சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரக்காரங்க இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழிலில் ஏகப்பட்ட என்ன என்ன காரணம்னா, இந்த சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறக்காம தொழில் ஸ்தானாதிபதியோ அல்லது ரெண்டு ஆறு கூடையவன் ரெண்டு ஆறு பத்து கூடையவன் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூசத்துலேயோ சுவாதியிலேயோ அவிட்டத்திலேயோ உட்காந்துட்டா தொழில் தடுமாற்றம் வந்துடும். இதெல்லாம் தகர்த்து எறிவதற்குண்டான ஆதிபத்தியம் வந்து ஏதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து வழி இருக்கிறதா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கு வழி உண்டு. அந்த வழியை வந்து என்ன சொன்னால் கோர்வையாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தனித்தனியாக கிடக்கக்கூடிய ஒரு பாசியை நாம் வந்து ஒரு நரம்பு வச்சு என்ன கோர்த்து மாலையாக கோர்ப்பது தான் ஜோதிடம். அதை யாரும் செய்யலை. இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா இவ்வளவு வீடியோக்கள்லாம் நிறையா போட்டுட்டோம், போட்டுகிட்டே இருக்கோம். அப்போ போட்டதே அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருந்தால் வந்து என்ன சொல்ல எல்லாருக்கும் வந்து இதைத்தானே சொல்ல போகிறார் அப்படின்றோம். அப்போ ஒவ்வொன்றையும் எப்படி புதுமையாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் தான் அந்த ஆராய்ச்சி மனம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா தொழில் சிறப்பாக ஓட நீங்கள் வந்து உங்கள் உங்களை எப்படி தயார் நிலைப்படுத்திக்கிடணும் அப்படின்னா, தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, தொழில் சிறப்பு அப்படின்னா வந்து என்ன சனீஸ்வர பகவான் தான். இந்த சனீஸ்வர பகவானுடைய குருவை, குருவாகிய காலபைரவரை பிடித்தாலே தொழில் சிறப்பாக ஓடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாவது, சனீஸ்வர பகவான் எல்லைக்காவல் தெய்வம். சனி என்று சொன்னாலே எல்லைக்காவல் தெய்வம் தான். ஐயனார், கருப்பசாமி, இந்த மாதிரி வந்து குதிரை மேல் உட்கார்ந்துருக்கிற சாமி, நாயை வாகனமாக கொண்ட சுவாமிகள், இதெல்லாம் எல்லைக்காவல் தெய்வங்கள். இது முனியாண்டி, முனியசாமி, கருப்பசாமி, இவங்கெல்லாம் எல்லைக்காவல் தெய்வம்தான். இவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று ஒரு நீங்கள் வந்து ஊருக்கு அவுட்டரில் தான் இவங்களை பார்க்கணும். ஊருக்குள்ளே இருக்கிற தெய்வங்களில் போய் வந்து நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ மைண்டாக, ஒரு கான்சன்ட்ரேஷனாக நீங்கள் செய்ய முடியாது. இந்த வழிபாடை வந்து நாம் செய்வது எப்போ செய்யணும்னா ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும். ஆறு மணிக்கு மேலே தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியுடைய காலம்னு ஒன்று இருக்குது. சனிக்குன்னு ஒரு காலம் இருக்கும். இரவு மூணு டு அஞ்சு. யாராவது தைரியமாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இரவு மூணு டு அஞ்சு போய் சாமி கும்பிட்டுக்கு வந்துடுவீங்களா? சனியோடைய காலம் அங்கே தான் இருக்குது. இரவு மூணு டு அஞ்சு பின்னிரவு, மிட் நைட்டுக்கு அடுத்து பின்னிரவு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த மூணு டு அஞ்சு ரொம்ப சிம்பிள். ஒரு டூ வீலர் எடுத்துக்கிடணும். நான் சொல்கிறத வந்து செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா தொழில் வந்து வேண்டாம் வேண்டாங்க ஓடும். பணமெல்லாம் கொட்டி குமிச்சிடுவார். ஏன்னா அந்த காலத்தில் வந்து அவரை வழிபடுவது அவ அவ என்னுடைய காலம் என்று ஒன்று உண்டு இல்லையா? எனக்குன்னு ஒரு காலம் வச்சுருப்பேன். ஜோதிடம் பார்ப்பதற்கு எனக்கு சந்தோஷமான டைம் வந்து நண்பகல் பன்னெண்டரை மணி, பன்னெண்டு டு ஒன்றரை, சாயந்தரம் ஆறு டு ஏழரை, இரவு ஒம்பது மணிக்கு மேலே. ஏன்னா எனக்கு அந்த நேரம் தான் ஃப்ரீ மைண்டு இருக்கும். ஆஃபீஸில் இருந்தால் வேறு வேலை பார்த்துட்ருப்பேன். மதுரவங்களுக்கு போகிறவங்களுக்கு இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணுவேன். அப்போ எனக்கு ரொம்ப ஜா அந்த காரில் வந்து நிதானமாக உட்காந்துட்டு போகும்போது தான் பார்ப்பேன். அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் பார்த்துட்ருக்கேன். அப்போ சனியோடைய காலம் வந்து பகலில் இல்லையா அப்படின்னா பகலில் இல்லை, இரவு மூணு டு அஞ்சு தான். இது விருப்பம் இருந்தால் பிடிச்சிக்கிடுங்க, இல்லைன்னா மாலை ஆறு மணியிலிருந்து நீங்கள் வந்து என்ன அந்தி சாயிர நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா மாதப்பிறப்பு, தமிழ் மாதத்தின் முதல் நாளை எந்த காரணத்தை கொண்டு என்ன சொல்கிறான்னா சூரியன் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றார். அது மாதப்பிறப்பு வந்து சங்கராந்தி அப்படிம்பாங்க. அப்போ ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு வந்து பவர் ஏற்றுறதுக்கு வருவார். அந்த பவர் அவ்வளவு பவர் இருக்கும், வலிமை இருக்கும். அந்த மாதப்பிறப்பன்று மாலை ஆறு மணிக்கு மேல் அல்லது பின்னிரவு மூணு டு அஞ்சு, இது உங்களுடைய திறமையை பொறுத்து, தைரியத்தை பொறுத்து. எல்லைக்காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய கருப்பசாமி அல்லது என்ன சொல்லலாம்னா மாடசாமி, என்ன சாமியாக இருந்தாலும் கோவில் பூட்டி கிடந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். கோயில் பூட்டி கிடக்க, பூட்டின கோயில் தான் நமக்கு சில நேரங்களில் வேலை செய்யும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இடத்துக்கு வந்து என்ன சொன்னால் தைரியமாக போங்க. இல்லை ஆறு மணிக்கு மேலே, ஏன்னா பூசாரியெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்த பிறகு நீங்கள் போங்க. போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த வாசலை கொஞ்சம் அப்படி லைட்டாக சுத்தம் பண்ணி பண்ணிக்கிட்டு ஒரு பொவாண்டா பாட்டில், பொவாண்டா பாட்டில்னு கருப்பு கலர் பாட்டில், பொவாண்டா பாட்டில், ஒரு வட்டு கருப்பட்டி, ஒரு வட்டு கருப்பட்டி ப்ளஸ் ரெண்டு முட்டை பப்ஸ், ரெண்டு முட்டை பப்ஸ் நல்லா வாங்கி கொடுங்க. வாங்கி அந்த கோவிலில் திறந்த வெளியாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே நல்லா நீட்டாக வந்து அந்த போண்டா பாட்டில் நல்லா திறக்கணும். திறந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வாய் உங்கள் வாயில் ஊற்றிக்கிடணும். ஊற்றிட்டு மூடியில் வந்து என்ன சொன்னால் அந்த வாசலில் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் அந்த போண்டா பாட்டிலுடைய அதில் கொஞ்சம் கவுத்து ஊற்றிட்டு அப்படி மூடி வச்சுட்டு சின்ன ஒரு பேப்பர் கூட விரிச்சுக்கலாம். பேப்பர் விரித்து வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பேப்பரில் கருப்பட்டி ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு முட்டை பப்ஸு இந்த பாட்டில் வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி வந்து எட்டு சூடன், எட்டு சூடன் நல்ல பெரிய வில்லையாக இருந்தாலும் பரவாயில்ல, எட்டு சூடன் வைத்து பொருத்தி விடணும். பொருத்தி விட்டு அந்த கோவில் பிற வெளி வெளி பிர பிரகாரத்தை சுற்றுவதற்கு வாய்ப்பு இருந்தால், வெளிப்பிரகாரத்தை சுற்றுவதற்கு வாய்ப்பு இருந்தால் வலது பக்கமாக எட்டு சுத்து, இடது பக்கமாக எட்டு சுத்து, அவ்வளோதான். சுற்றி முடிச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். காலையில் யாராவது என்ன சொல்கிறான்னா வந்து இதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்ன சொன்ன என்னமா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக மாடு மேய்க்கிறவன்லேருந்து யாரோ எனி ஒன் பேர்சன் வந்து இதை எடுத்துகிட்டு போயிடுவான். இதை விட இன்னொன்று வந்து வைக்கலாம், கோட்டை கோட்டர் வைக்கலாம். கருப்பு கலருக்கு பிறகு பதிலாக கோட்ரு வச்சு கோட்டர் வைக்கலாம்.
அது வந்து செலவு அதிகமாகும். இதுனா போண்டா பாட்டில்னால் முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபாயோட போகும். ஒரு கருப்பட்டி வெட்டு அது ஒரு பத்து ரூபா ப்ளஸ் என்ன சொன்னால் ரெண்டு முட்டை பப்ஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபாய் முப்பது ரூபா இருக்கும். இதுக்குள்ளே செலவு முடிஞ்சிடும். உங்களுடைய விருப்பம் தொழில் வானலையாவிய உயரத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் குவார்ட்டர் வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, வச்சுக்கிடுங்க. அப்போ இது மாதப்பிறப்பில் வந்து செய்யணும். மாதப்பிறப்பில் அது ஆறு மணிக்கு மேலே தான். அதுக்கடுத்து விஸ்கம்ப நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இதே மாதிரி போய் செய்யணும். விஸ்கம்ப நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இதே மாதிரி செய்யணும். அதற்கடுத்து கண்ட நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இதை செய்யணும். மாதம் கடைசி சனிக்கிழமை இப்போதாங்க. இதை மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து யார் வேணாலும் செய்யலாம். சில பேர் லேடிஸ் கேட்காங்க, நாங்கள் எப்படி போய் செய்கிறது? உங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு போய் செஞ்சுட்டு வந்துடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஆம்பளை பையன் இருந்தானா அவனை கூட்டிகிட்டு போய் வந்தோன்னா சார் செஞ்சுட்டு வந்துடுங்க. ஒன்றும் ப்ராப்ளம்லாம் பண்ணாத, நீங்கள் வந்து தைரியமாக போகலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆறு மணிக்கு மேலே போகிறதுனால நீங்கள் கையில் வந்து ஒரு சின்ன இரும்பு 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 துண்டு அல்லது கறித்துண்டு, இரும்பு துண்டு அல்லது கறித்துண்டு இருக்கு இல்லையா, அந்த துண்டை கொண்டு போகலாம். கொண்டு போய் வந்து என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் செய்து வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து நூறு பெர்சன்ட் உங்களுடைய வாழ்க்கை தொழில் வளர்ச்சியால் மாறும். இந்த சனிதோஷமுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப தாராளமாக செய்யலாம். ஏன்னா இவங்க தான் தொழிலில் ரொம்ப பிரச்சனையோடு இருப்பாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, இந்த சுவாதி அவிட்டம் புனர்பூசம் இந்த நட்சத்திர கால்களில் ஏதாவது ரெண்டு குடையவனோ ஆறு குடையவனோ பத்து குடையவனோ இருந்தாலும் தொழிலில் பிரச்சனை இருக்கும். அப்போ நாம் இதை மாதா மாதம் தொழில் மட்டும்தான் எனக்கு வேணும், சப்ஜெக்ட் என் சப்ஜெக்ட் தொழில் மட்டும்தான், எனக்கு அது இருந்தால் போதும், நல்லா வருமானம் இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க இந்த சப்ஜெக்டை எடுத்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை களைவதற்கு நான் சொன்ன பரிகாரம் இலகுவாகவும் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் தைரியமானவர்கள் இரவு மூணு டு அஞ்சு செய்யுங்க.
இல்லையா அவ்வளோ நேரமெல்லாம் யார் யா வந்து மாதத்தில் நாலு நாள் எந்திரிச்சிட்டு சாமக்கூடாங்க எனக்கு என்னால் முடியாது அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே செஞ்சிருக்கும். செஞ்சிட்டிங்கன்னா உங்களில் தொழிலில் இருக்கின்ற கஷ்டங்கள், பிரச்சனைகள், தன்மைகள் கண்டிப்பாக குறைந்து வாழ்க்கையில் வந்து சனியோடைய பிடியிலிருந்து கொஞ்சம் உங்களுக்கு அவர் ரிலாக்ஸேஷன் பண்ணி விட்டுருவார். ஏன்னா அவர் இரவில் போய் யாரும் கும்பிட்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா எல்லாம் அடைச்சிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவருடைய காலம் இரவு தான். இரவுலே மூணு டு அஞ்சு தான் அவருடைய காலம். அந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லையா ஆறு மணிக்கு மேலே போய் செய்யுங்க. இல்லை அப்படியெல்லாம் எங்கள் ஊரில் வந்து என்ன சொல்கிறேன்னா எல்லைக்காவல் தெய்வம்லாம் இல்லை, நான் காலபைரவருக்கே பண்ணிக்கிறேன் அப்படின்னா காலபைரவருக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு அருகம்புல் மாலை, அதற்கடுத்து என்ன சொன்னால் நிவேதானம், நீங்கள் கொண்டு போய் கொடுக்குற நிவேதானத்தை அவங்க வைக்க மாட்டாங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்பெஷலாக வந்து ஏதாவது பண்ண சொல்லணும். அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து. என்னை பொறுத்தளவு நீங்களாக நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னா நான் சொன்ன இந்த நிவேதானமாய கருப்பட்டி நல்ல க கருப்பட்டி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லெண்ணெய் தீபம்லாம் அந்த இடத்துல போட முடியாது. என்ன காரணம்னா உங்களுக்கு காற்றுல அணைச்சி அணைச்சி விட்ரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டு நல்ல பெரிய சூடங்களை வந்து பொருத்தி விட்டு கிளாக் வைஸ் எட்டு சுற்று, ஆன்டி கிளாக் வைஸ் எட்டு சுற்றி சுற்றி கருப்பு பவண்டா பாட்டில், ஒரு கருப்பட்டி வட்டு, ரெண்டு வந்து என்ன சொல்கிற முட்டை பப்ஸு வச்சு சூடத்தை பொருத்தி விட்டுட்டு சூடம் எரி எரி அதாவது இது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா சூடம் அணையாமல் எரிவதற்குண்டான வழியை பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் எட்டு சுற்று அந்த பக்கம் எட்டு சுற்றி சுற்றிற வரைக்கும் அந்த சூடம் இணைய அணையாமல் எரிவது ஒரு பெரிய சிறப்பு. அப்போ கூட யாராவது கூட்டிகிட்டு போன அணையக்கூடிய தருவாய் வந்தால் அந்த சூடத்தை இன்னொன்று வச்சு பொருத்தி விட்டு என்ன சொல்கிறான்னா அவர் உங்கள் ப எட்டு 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 பதினாறு சுற்று கிளாக் வைஸ் எட்டு ஆன்டி கிளாக் வைஸ் எட்டு சுற்றுவது வரைக்கும் அவர் வந்து அந்த சூடம் அணையாமல் பார்த்துக்கணும். கூட ரெண்டு சூடத்தை வச்சாலும் வந்து என்ன சொன்னான்னா அது பயங்கரமான சிறப்பை தரும். இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கிற இன்னல்களும் சிக்கல்களும் தீர்வதற்கு வந்து என்ன சொன்னா இந்த தொழில் இந்த இது வந்து சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.